வணக்கம் நண்பர்களே. மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நூற்றாண்டுகள் கடந்து நின்று கொண்டிருக்கும் ஒரு கோவில் கல்லால் கட்டப்பட்டதா அல்லது ரகசியங்களால் கட்டப்பட்டதா? இது சாதாரண கோவில் அல்ல, இது பெரிய கோவில். சோழர்களின் பெரும் சிறப்பும் கலைக்கான உச்சமும் இயற்கையின் சட்டங்களையே மீறும் கட்டிடமாக இது காலத்துக்கு முன்னால் நின்றிருக்கிறது. ஆனால் இந்த கோவிலில் ஒரு கதை இருக்கிறது. அதை வாசலில் நின்று காற்று சொல்லும், ஆனால் வரலாறு சொல்ல பயப்படும். அந்த கதை ஒரு சாபத்தின் கதை. பெரிய கோவிலின் முதன்மை நுழைவாயில் அது சாதாரண வாயில் அல்ல. அதில் நுழைந்த சிலர் அதிகாரம் இழந்தார்கள், பதவி இழந்தார்கள், சிலர் உயிரையே இழந்தார்கள். ஏன்? இது சோதனையா, சம்பவமா, அல்லது யாரோ கூறிய மறைவான எச்சரிக்கையா? ஒரு சித்தர் சபித்தாரா, அல்லது ஒரு இழந்த வரலாற்றின் குரல் இன்னும் ஒலிக்கிறதா? இன்று நாம் இந்த கோவிலின் அழகை மட்டுமல்ல, அதன் அடையாளம் தெரியாத மர்மத்தையும் திறக்கப் போகிறோம். ஒவ்வொரு கல்லிலும், ஒவ்வொரு கோபுரத்திலும், ஒவ்வொரு நிழலிலும் ஒரு ரகசியம் இருக்கிறது. இது கற்பனையா, இது நம்பிக்கையா, அல்லது உண்மை அதிகாரத்திற்கு எதிரான சாபமா? நீங்களும் நம்முடன் ஒரு பயணம், ஒரு மர்மத்தின் உள்ளே. இது தஞ்சை பெரிய கோவிலின் நுழைவாயில் சாபம். வரலாறு சொல்லாத, அதிகாரிகள் கேட்க பயப்படும் ஒரு உண்மை கதை. நாம் இன்று திரும்பி போகும் காலம் 1000 ஆண்டுகள் முன்பு. இந்தியாவின் வரலாற்றிலேயே மிக வலிமையான பேரரசுகள் ஒன்றான சோழ மன்னர்களின் பொற்காலம். அந்த காலத்தில் சேனைகள் கடல்களை கடந்து போர் செய்யும். அரசர்களின் ஆணை வானத்தின் விதியாக இருந்தது. அந்த பேரரசின் மயக்கம் போர், கலை, ஆன்மீகம் அனைத்தையும் ஒரே வடிவமாக உருவாக்கிய மன்னன் ராஜராஜ சோழன். அவர் ஒரு கட்டிடத்தை அல்ல, ஒரு சின்னத்தை கட்டினார். அது சோழர்களின் பெருமையின் உயிர். அது பெரிய கோவில். இன்று கூட பொறியாளர்கள் கேட்கிறார்கள், கண்டும் புரியவில்லை, இது எப்படி கட்டப்பட்டது? இங்கு பயன்படுத்தப்பட்ட கல் 2.5 லட்சம் டன் கிரானைட். அந்த காலத்தில் தரையிலிருந்து 216 அடி உயரத்துக்கு அதை எப்படி கொண்டு சென்றார்கள்? கிரேன் இல்லை, புள்ளி அமைப்பு இல்லை. அவர்களா மாய அறிவு கொண்டவர்களா, அல்லது இன்னும் நமக்கு தெரியாத பொறியியல் ரகசியமா? இங்கு ஒரு ரகசியம்.
கோபுரத்தின் நிழல் நிற்காது. காலை, மதியம், மாலை அது ஒரே இடத்தில் விழாது. ஏன்? யார் கணக்கீடு? யார்தான் கட்டளையிட்டார்கள்? கருவூரார். ராஜராஜ சோழருக்கு ஒரு ஆன்மீக வழிகாட்டி இருந்தார். கருவூரார் சித்தர். அவர் ஒரு யோகி, ஒரு தந்திரவாதி, ஒரு Siddha who understood divine engineering. கதை சொல்லுகிறது, லிங்கத்தின் இறுதி அபிஷேகத்தில் அது சரியாக அமரவில்லை. சிலர் கேட்டார்கள், பணம், பலு, சக்தி ஏதோ தவறிவிட்டதா? ஆனால் கருவூரார் சிரித்தார். அவர் சொன்னார், இது கல்லல்ல, இது உயிர். உயிரை அழைக்க வேண்டுமே. இதை சொல்லி அவர் கல்லை தட்டினார். அந்த லிங்கம் அமைந்தது. இந்த சம்பவத்திற்கு பிறகு ஆலயத்தில் ஒரு முரண்பாடு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. சிலர் சொல்கின்றனர், ராஜராஜ சோழன் உயர் குடும்பத்தின் பெருமையை முன்னிலைப்படுத்தினார். கருவூரார் ஆன்மீக பாதையை முன்னிலைப்படுத்தினார். எந்த பாதை சரி? அவமானம் நிகழ்ந்ததா? அதிலிருந்து ஒரு சாபம் பிறந்ததா? கதை சொல்லுகிறது, அந்த நாளிலிருந்தே இந்த கோவிலின் முதல் நுழைவாயில் அதிகாரத்தில் இருக்கும் மனிதர்களுக்கு அபசகுணமாகி போனது. எத்தனை பேர் வரலாற்றில் சொல்லியுள்ளனர், அந்த வாயிலை தாண்டிய 3 நாட்களில் பதவி போனது. வந்த அரசியல்வாதி தோல்வி அடைந்தார். ஒளியிலிருந்து இருளுக்குச் சென்றார்கள். எல்லாம் உண்மையா? அல்லது மௌனமாக வாழ்ந்த பயம் கதையா? இதுதான் மக்கள் சொல்லும் பகுதி. இதுதான் நாம் ஆதாரமின்றி உறுதி செய்ய முடியாது. ஆனால் மக்கள் நினைவில் வைத்துக்கொண்ட நிகழ்வுகள். சில தலைவர்கள் தேர்தல்களுக்கு முன் வந்தனர், தோல்வி பெற்றனர். பதவி இருந்தபொழுது வந்தனர், பதவி இழந்தனர். சிலர் இனி அந்த வாயிலை தொடவே மாட்டோம் என்று முடிவு செய்தனர். மக்கள் விஸ்பர், அந்த வாயில் வேறு, அது எச்சரிக்கிறது. மர்மத்திற்கு இரண்டு முடிவுகள்: Faith based belief, logical coincident. Psychologist, ஒரு நிகழ்வு நடந்த பிறகு அதை ஒரு சாபத்துடன் இணைத்து கொள்வது மனிதர்களின் இயல்பு. பட் டிவோட்டி சேஸ், எதுவாக இருந்தாலும் நாம் சோதனை செய்ய மாட்டோம். சம் சேஸ், சாபம் இல்லை, ஆனால் மரியாதை இருக்கிறது. சம் சேஸ், அந்த வாயிலில் நுழைய தகுதி வேண்டும். சம் விஸ்பர்ஸ், அது கதவு அல்ல, அது தீர்ப்பு. இந்த கதை உண்மையா? இது சாபமா? அல்லது மனிதர்கள் உருவாக்கிய பயமா? நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். இது வரலாறா அல்லது இது எச்சரிக்கையா? நன்றிகள் பல.